பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தர்மஸ்தாலாவிலிருந்து வருகின்ற செய்திகள் உண்மைக்கும் சத்தியத்திற்கும் சவாலாக எழும்பியிருக்கிறது. பல்வேறு ஆன்மீக சேனல்கள், சங்கி சேனல்கள் எல்லாம் பல்வேறு சேனல்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பு சேனல்கள் எல்லாமே அந்த ஹெக்டே மற்றும் தர்மஸ்தலா அந்த கும்பலை, அந்த மாஃபியா கும்பலை காப்பாற்றுகின்ற முயற்சியில் தர்மத்தை பலிபீடத்திலே வைத்து கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், அறத்தை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அங்கே நடப்பது என்ன? அந்த அப்ரூவராக மாறிய அந்த உண்மையை வெளிக்கொண்டவர் வேண்டும் என்பதற்காக அப்ரூவராக மாறிய மனசாட்சியோடு முன்வந்த அந்த மனிதனுக்கு என்ன ஆனது, அவனை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க, அவருக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கர்நாடகாவினுடைய தர்மஸ்தலா கேஸ்ல, அதாவது அதர்மஸ்தலா, வீரேந்திர ஹெக்டேயை எப்படியும் காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக ஆர்எஸ்எஸ், பாரதிய ஜனதா கட்சி, அதோடு ஆளுங்கட்சியான காங்கிரசும் கூட்டு சேர்ந்து நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது இந்த கேஸை முடிச்சிடணும், இதிலிருந்து இந்த வீரேந்திர ஹெக்டேயை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் விடாது போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்து மதம் அழிஞ்சிருமா? வீரேந்திர ஹெக்டே போனா இந்து மதம் எப்படி அழியும்? இந்து மதம் பல காலங்களாக பல பல பல்வேறு நம்பிக்கைகளோடு, இந்து மதம் பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்து பல்வேறு நம்பிக்கைகளின் தொகுப்பாக வேரூன்றி நிற்குதியா. இங்கே வந்து தர்மம் தான் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி. பொறுமை, சகிப்புத்தன்மை, தர்மம், அதுதானே இந்து மதத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. அது எப்படி அழியும்? அது அழியாது. அழிக்கிற முயற்சியில நீங்க தான் இறங்கிட்டு இருக்கீங்க. இந்து மதத்தை எப்படியும் அழித்து விட வேண்டும் என்று பாடுபடுபவர்கள் இவர்கள் தான். அவர்களுடைய அத்தாரிட்டின்னு வந்துகிட்டு இருக்காங்க இல்லை, அவங்க தான். அது அழியாது. சுதந்திரமான நம்பிக்கைகள் கொண்ட மதம். ஆக இப்ப இது என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். நம்ம இந்து மதத்தினுடைய வியாக்கியானத்தை பேச போனா அது பெரிய அளவில் போகும். இந்த அப்ரூவரை ஏன் கைது செய்தார்கள்? இந்த வழக்கினுடைய தன்மை இப்பொழுது என்ன ஆகியிருக்கிறது? எந்த வழக்கின் அடிப்படையில் இவங்க பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய சதி, சதி வலை பண்றாங்க. இதில் பாரதிய ஜனதா கட்சி, மத்திய உள்துறை, காங்கிரஸ் கட்சி, சிவகுமார், குறிப்பாக துணை முதல்வர் டி கே சிவகுமார் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து கேஸை அவசர அவசரமாக முடித்துவிட்டு இந்த ஹெக்டே கும்பலை தப்புவிப்பதற்கு என்னென்ன வழி இருக்கிறதோ அதையெல்லாம் ஆராய்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் இது. இது ஏன் இந்த பையன் இவரை கைது பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த நபருடைய பெயர், அந்த உண்மையை சொன்னார்ல, தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக இந்தியா முழுவதும் தேடினாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான மனிதர் தான் அவர். அவர் பேர் சின்னையா. சின்னையாங்கிற பேரை பார்த்தாலே அவர் தமிழரோ என்ற சந்தேகம் நமக்கு வருகிறது. இந்த பேர் வேற எங்கேயும் இருக்காது, தமிழருக்கு தான் இந்த பெயர் இருக்கும். சின்னையாங்கிற பேர் தமிழர் என்றுதான் நம்ப தோன்றுகிறது. அது அப்புறம் இருக்கட்டும். சின்னையாவை ஏன் கைது பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தர்மஸ்தலா கொலை வழக்கில் சௌஜன்யாங்கிற ஒரு பெண் கடத்தி கொலை செய்யப்பட்டார்கள். அதாவது அந்த பெண் வந்து கல்லூரிக்கு போயிட்டு வருது. ஒரு பெட் ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி போகிற வழியிலே ஒரு பெட்டி கடை இருக்குது. அந்த பெட்டி கடையை தாண்டி போகணும்னா அந்த பொண்ணு இறங்கி போனதான் அந்த பெட்டி கடை வச்சிருக்கவர் பார்த்துருக்காரு. இதெல்லாம் வழக்கில் வருது. அந்த சௌஜன்யா அதன் பிறகு கடத்தி கொண்டு செல்லப்பட்டு கற்பழிக்கப்பட்டு ரேப் செய்யப்பட்டு அந்த உடல் நதிக்கரையில் கிடக்கிறது. அதன் பிறகு அந்த உடலை கைப்பற்றி போலீஸ் கேஸ் ஆகுது. கேஸ் எதுவும் நகலலை. ஏதோ ஒரு ஜோடனை செய்கின்ற விதமாக ஒரு புட்டப் கேஸ் ஒன்றத்தை போட்டு அதில் ஒரு தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஓரளவு அந்த நபர், அவரை பிடிச்சி அவர் தான் இதுக்கெல்லாம் காரணம். அவர் வண்டி வாங்குறது கூட, சைக்கிள் வாடகைக்கு எடுக்கிறது கூட அவனுக்கிட்ட காசு இல்லை. அவர் வண்டியை வச்சு காரை வச்சு கடத்திக்கிட்டு போய் ரேப் பண்ணாராம். அவரை பார்த்தாவே பாவம், நான் பல நாள் பட்டினியாக இருக்கிறார் அந்த மனிதர். அவர் தான் இது பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே வழக்கை போட்டு அவர் கேஸை போட்டு ஒரு நாலு வருஷம் இழுத்தடிச்சு அவர் ஜெயிலில் வச்சிருந்து அப்புறம் நிரபராதின்னு விடுதலை பண்ணிட்டானுங்க. அந்த சௌஜன்யா கேஸை அதோட ஊற்றி மூடிட்டானுங்க. ஆனால் இப்பொழுது அதை தோண்டி எடுத்து அந்த சௌஜன்யாவை கடத்தியதில் சின்னையாவும் ஒருத்தர்னு சொல்லி இந்த புட்ட பொண்ணை ஒரு ஒரு ஜோடனையை பண்ணி அந்த வழக்கில் ச சின்னையாவை உள்ள வச்சிருக்காங்க, கைது பண்ணி வச்சிருக்காங்க. இது ஏனென்றால் இப்ப போலீஸ் கஸ்டடிக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கிறோங்க, அவரை எடுத்து மீதி எலும்புகளை மீதி இடங்களை அவர் அடையாளம் காட்ட முடியாது, தோண்ட முடியாது, நாளாகும். போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க, விசாரணை விசாரணை என்ற பெயரில் இழுத்தடிப்பாங்க. அதன் பிறகு சின்னையாவுக்கு யாராவது ஜாமீன் கொடுத்து அவரை வந்து பெயில் மூவ் பண்ணி அவரை வெளியில் எடுக்கணும். அதற்குள்ளாக இந்த தடயங்களை அழித்து விடலாம் அல்லவா? மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு கர்நாடகாவில். டோசர்கள் அது இதுகளை கொண்டு கொண்டுகிட்டு போய் ஏற்கனவே இவர் நிறைய அடையாளம் காட்டிட்டார். இந்தந்த இடத்துல இந்தந்த இடத்துலங்கிறதெல்லாம் அடையாளம் காட்டிட்டார். ஒன் பை ஒன்னா தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால இவரை உள்ள வச்சுட்டா அதன் பிறகு பெயில் மூவ் பண்ணி தான் அவரை வெளியே எடுக்கணும். அதற்கு ஒரு ஒரு மாதம் ஆகும். அந்த ஒரு மாதத்திற்குள்ளாக இந்த புதைத்திருக்கின்ற இடங்களை எல்லாம் பெரிய டோசர்கள் அது இதுகெல்லாம் வச்சு தோண்டி ஆத்தோட அள்ளி விட்டுறலாம். இதுதான் இவங்களுடைய பிளான் என்று நமக்கு நினைக்க தோன்றுகிறது. ஏன்னா இதுதான் கைது பண்ணிட்டா இனி வெளியில வர்றதுக்கு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ மூன்று மாசமோ யாராவது ஒருத்தர் போகணும். அப்புறம் அங்கிருந்து மேலிருந்து டெல்லியிலிருந்து மிரட்டல் விடுவாங்க. ஜாமீன் கொடுக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதையெல்லாம் பார்ப்பார்கள். அதோட தான் இவங்களும் கர்நாடகா காங்கிரஸ் கட்சியும் கர்நாடகா ஆளுங்கட்சியும் சேர்ந்திருக்கிறது மாதிரி தெரியுதே. திருட்டு பயலுக்கு கலாணி பயலுக்கு எல்லாம் இப்போ அதில் ஒன்றா இருக்காங்க. கற்பழிக்கிறது, கொலை கேஸு, கொலை இதுகளில் இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணியிருப்பாங்களோ என்ற சந்தேகம் பெரிதாகவே நமக்கு வருகிறது. ஆக இதுதான் நிலை.
இவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டா மீதி இருக்கிற தடயங்களை அழித்து காலி செய்திடலாம். இப்ப தோண்டி இருக்க எலும்பு கூடுகள் எல்லாம் இதெல்லாம் எப்போவோ பல வருடங்களுக்கு முன்பு புதைத்தது, அதாவது இருநூறு வருடங்களுக்கு முன்பு புதைத்ததுங்கிற ஒரு கதையை கட்டி இந்த கேஸை ஊற்றி மூடிவிடலாம் என்ற முடிவிற்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லோருமே வந்து விட்டார்கள். தர்மம் பாடாய்ப்படுகிறது. சனாதன தர்மம் சராசரி மனிதனுடைய தர்மத்தை கொள்ளுவதற்கு சனாதன தர்மம் எப்படியெல்லாம் வேஷம் போடுறது பார்த்தீங்களா? இந்த யுத்தம் என்பது சராசரி இந்து ஒரு சாதாரண மனிதன் கடைபிடிக்கிற தர்மத்திற்கும் சனாதன தர்மத்திற்கும் இடையிலே நடக்கின்ற ஒரு யுத்தம். சனாதன தர்மம் போலீஸ், இராணுவம், சட்டம், அதிகாரம் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு அரியணையிலே குழுவிருக்கிறது சனாதன தர்மம் இந்தியாவில். சானா சாதாரண மனிதன் கடைபிடிக்கும் தர்மத்தை சாதாரண மனிதனை அடிமையாக நடத்துகிறது. அங்கிருந்து ஒருத்தன் புறப்பட்டு வந்து இந்த சனாதன தர்மத்தின் மேல் குற்றம் சாட்டுகிறான். இது சனாதன தர்மத்துக்கும் சாதாரண தர்ம மனிதன் கடைபிடிக்கின்ற இந்து தர்மத்திற்கும் இடையிலே நடக்கின்ற போராட்டம் தான் இது. மக்கள் யார் பக்கம் நிற்க வேண்டும்? யார் பக்கம் நிற்க வேண்டும்? தர்மம் தவறினால் கடவுளே கேள்வி கேட்கணும். தர்மம் தவறினால் அது கடவுள் அல்ல, அது இறைவன் அல்ல. ஆக அதற்கு எதிராக நாம் நிற்க வேண்டும். தர்மத்திற்காக சத்தியமும் தர்மமும் தான் கடவுள். ஆக சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் சார்பாக கர்நாடக மக்கள் நிற்பார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க ஒரு மாதிரியான கேரக்டர். கர்நாடகாவே ஒரு அத்துக்கூர்த்த ஸ்டேட்டு. அதில் கர்நாடகா அப்படின்னு சொல்றதுக்கு பெரிய இதில் பெரிய இதெல்லாம் கிடையாது. இந்த பக்கம் மகாராஷ்டிராவுக்கு பாதி இருக்குது. அந்த பக்கம் போனால் அவனுங்க இந்த ஒக்க இவனுங்க ஒக்கலிக அவங்கெல்லாம் கழுத்தில் லிங்கத்தை கட்டி தொங்க விட்டுக்கிட்டு நாங்கள் இந்துக்கள் அல்ல சைவர்கள்னா அங்கே ஒரு குரூப் தெரியுது. ரெட்டு குரூப் ஒரு பக்கம் தெரியுது. அது ஒரு ஸ்டேட் மாதிரியே கிடையாது. தமிழன், தமிழர்கள், தமிழினம் என்ற ஒரு ஒரு நூலிலையில எல்லாம் நம்ம இணைந்திருக்கோம்ல, அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது கர்நாடகாவில். அது ஒரு அத்துக்கோர்த்த ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்டை பேசாம நாளா உடைச்சு பல மாநிலங்களோட சேர்த்து விட்டு போயிடலாம் கர்நாடகாவை. இல்லாவிட்டால் இந்த மாதிரி அயோக்கியர்கள் கோயிலை கட்டிக்கொண்டு கோயில்களை வைத்துக்கொண்டு பல்வேறு கொலைகளை செய்து கற்பழிப்புகளை நடத்தி கொண்டுதான் செய்திருப்பார்கள். இப்பொழுது கூட அவனுக்கு அந்த மனசாட்சி உறுத்தலையா, ஆமா நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிட்டு மனசாட்சி உறுத்துதா அவனுக்கு? உண்மையை ஒத்துக்கிட்டு சரி எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி வரலையா? எப்படியாவது தடயத்தை அழிக்க வேண்டும், எப்படியாவது நாம தப்பிச்சுக்கிறோம், எப்படியாவது வாழ வேண்டும். இன்னும் இருநூறு வருஷம் வாழ போறியா, உனக்கும் ஒரு நாள் வந்து சேரும். ஆக இதுதான் நிலை. இந்த விஷயத்தில் தான் அவரை இந்த அப்ரூவரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி உள்ள வைக்கிறத அவ அவங்களுடைய திட்டமே ஒழிய, உள்ள ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் உள்ள வச்சிருந்துட்டு இந்த மீன் டயத்துக்குள்ள அதற்குள்ள இந்த எந்தெந்த இடங்களை அடையாளம் காட்டினாரோ அந்த இடங்களை எல்லாம் ஃபுல்லா தோண்டி எல்லாத்தையும் நதியோட ஆற்றோட எல்லாத்தையும் அள்ளி விட்டுட்டு தடயமே இல்லை, சிக்கவில்லை, இதுவரை தோண்டிய எலும்பு கூடல்கள்லாம் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் முற்பட்டது அல்லது நியாண்டர்தாஸ் மனிதனுடையது. குரங்கிலிருந்து மனிதனா மாறுறான்ல, அந்த நியாண்டர்தாஸ் மனிதனுடையது அந்த எலும்புக்கூடு தான் இங்கே கிடைச்சிருக்கு, பழைய காலத்து இது, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான எலும்புக்கூடு அப்படின்னு சொல்லி கதை சொல்லுவாங்க. அதையும் நம்புவதற்கு இங்கே இருக்கிற சங்கி பத்திரிகைகள், தினமலர் போன்ற பத்திரிகைகள் தயாராக இருக்கிறார்கள் அதை பரப்புவதற்கு. அவர்களை பொறுத்தவரையில் சனாதன தர்மம் தான் மனிதனை மனிதன் அடிமைப்படுத்துகின்ற, தாங்கள் வாழ்வதற்காக யாரை வேண்டுமானா வேண்டுமானாலும் என்ன வேணுமானாலும் செய்யலாம், கொலை செய்யலாம், நாங்கள் சௌரியமா வாழ்வோம். இதுதான் அவங்களுடைய சனாதன தர்மத்தினுடைய இலக்கு, சனாதன தர்மத்தினுடைய தத்துவம். ஆனால் கோடிக்கணக்கான மக்கள், ஏழை எளிய மக்கள் கடைபிடிக்கின்ற தர்மம்தான் உண்மை, சத்தியம். இந்த தர்மம் தான் உண்மையான இந்து மார்க்கம். இந்த சின்னையா வந்து சொன்னார்ல, அவர்தான் உண்மையான இந்து. உண்மையை காப்பாற்றுவேன், சத்தியத்தை காப்பாற்றுவேன், சத்தியத்தின் பக்கம் தர்மத்தின் பக்கம் நிற்பேன்னு சொல்லி வந்து நின்று இன்னைக்கு நிற்கிறார்ல சின்னையா, கைது பண்ணப்பட்டிருக்கிறார்ல அந்த அப்ரூவர், அவர் தான் உண்மையான இந்து. எப்படியாவது அவரை தீர்த்து கட்டி விடுவார்கள், தீர்த்து கட்டுவார்கள், ஏதாவது செய்வாங்க. ஆனால் அவர் எழுப்பி வைத்திருக்கின்ற வினாக்கள், அவர் பேசியிருக்கிறது, அவர் தொட்டுக்காட்டிய விஷயங்களை யாரும் அழிக்கவே முடியாதுல்ல. மக்கள் மனதிலிருந்து அழிக்க முடியாது. என்றாவது ஒரு நாள் விடை கிடைக்கும்ல. அப்படி விடை கிடைக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த சனாதன தர்மமும் சாம்பலாகும். அதுதான் நடக்கப் போகிறது இந்த நாட்டிற்கு. சின்னையா போன்றவர்கள் மூலமாக விடிவு காலம் தொடங்கட்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.